Hare Krishna. ஆன்மீக வாழ்க்கை பாகம் பதிமூன்று, ஆன்மீக போதனை பெறுதல். புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார், நான் மற்றுமொரு கேள்வியை கேட்கலாமா ஸ்ரீல பிரபுபாதா அவர்களே? ஆன்மீக பாதையில் நுழைந்து குறிக்கோளை அடைவதற்கு குரு அத்தியாவசியமா? எவ்வாறு ஒருவன் தனது ஆன்மீக குருவை தெரிந்து கொள்கிறான்? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆம், ஆன்மீக குரு அவசியமானவரே. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நண்பர்களாக பேசிக் கொண்டிருந்த வரையில் எத்தகைய தீர்மானமும் ஏற்படவில்லை. எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரை தனது குருவாக ஏற்றான். கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவ என்னும் செய்யுளை பகவத்கீதையிலிருந்து படியுங்கள். இவ்வாறு ஸ்ரீல பிரபுபாதர் கேட்டதும் ஹரிசௌரி எனும் பக்தர் படிக்கிறார். கார்பண்ய தோஷோ பகதா ஸ்வபாவ ருச்சாமிர்த்வம் தர்ம சம்மூடசேதா யத்சரேயஸ்யான்னிச்சிதம் ப்ருஹி தன்மே சிஷ்யஸ்தேஹம் சாதி மாம் துவாம் பிரபன்னம். அர்ஜுனன் கூறுகிறான், எனது கடமையை பற்றி நான் இப்போது குழப்பமடைந்துள்ளேன். மேலும் லௌகீக குணங்களின் பலவீனத்தால் எனது மன அமைதியை இழந்துள்ளேன். இந்நிலையில் எனக்கு உண்மையில் நன்மையை பயக்கக்கூடியதை கூறும்படி கேட்கிறேன். நான் இப்பொழுது உம்முடைய சீடன், உம்மை சரணடைந்த ஆத்மா. எனவே தயவு செய்து எனக்கு அறிவுரை வழங்குங்கள். பகவத்கீதை ரெண்டு புள்ளி ஏழு. ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆம், எனவே குரு அத்தியாவசியமானவரே. அர்ஜுனனை போன்றே அனைவரும் நன்மை பயக்கக்கூடிய செயல் மார்க்கத்தை அறியாமல் குழப்பமடைந்துள்ளனர். ஒருவரும் தாமாகவே தீர்மானிக்க முடியாது. ஒரு மருத்துவர் கூட உடல் நலம் குன்றியுள்ள போது இன்னொரு மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுகிறார். ஏனென்றால் அவரது மூளை சரியான நிலையில் இல்லை. அவரே அவருக்கு தேவையான சரியான சிகிச்சையை எப்படி பெற முடியும்? அதுபோல் விடை காண முடியாமல் குழப்பமடைந்துள்ள போது குரு கட்டாயம் தேவைப்படுகிறார். எனவே குழப்பம் மிகுந்த தற்கால வாழ்க்கையில் நம் அனைவருக்கும் ஆன்மீக குரு நிச்சயம் தேவையாகும். அர்ஜுனன் லௌகீகத்தில் ஆழ்ந்துள்ள குழப்பமடைந்தவர்களின் பிரதிநிதியாவான். இத்தகு நிலையில் நமக்கு உண்மையான வழிகாட்ட குரு அத்தியாவசியமாகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரையே குருவாக தேர்ந்தெடுத்தான். கிருஷ்ணரை தவிர வேறு எவராலும் தன்னை சமாதானப்படுத்த முடியாது என்பதை நன்குணர்ந்தே கிருஷ்ணரை சரணடைந்தான். எனவே நாமும் நமது குழப்பமடைந்த நிலையிலிருந்து மீள்வதற்கு அர்ஜுனனை போன்றே கிருஷ்ணரை குருவாக ஏற்க வேண்டும். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் குருவாவார். எனவே நாம் கிருஷ்ணரது போதனைகளை ஏற்று அவரது கட்டளைகளை கடைபிடிப்போமேயானால் நமது வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும்.
இவ்வுண்மையை மக்களுக்கு எடுத்து கூறுவதே நமது வாழ்க்கையின் குறிக்கோளாகும். எங்களது கிருஷ்ண உணர்வு இயக்கம் உங்களது கவனத்தை சிதற விடாமல் கிருஷ்ணரே குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றே போதிக்கிறது. நானே கிருஷ்ணர், எனது கட்டளைகளை பின்பற்றுங்கள் என நாங்கள் ஒருபோதும் போதிப்பதில்லை. நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் தயவு செய்து கிருஷ்ணரின் கட்டளைகளை கடைபிடியுங்கள் என்பதே. கிருஷ்ணர் சர்வதர்மான் பரித்யஷ்ய மாமேகம் சரணம் ரஜ, அனைத்து மதங்களையும் விட்டுவிட்டு என்னை சரணடை என்கிறார். அதை பின்பற்றி நாங்களும் கிருஷ்ணரை சரணடையுங்கள் என்றே கூறுகிறோம். நாங்கள் எங்களையே அதிகாரியாக விளம்பரப்படுத்திக் கொள்வதில்லை. கிருஷ்ணரே அதிகாரியாவார். எனவே நீங்கள் அவரை புரிந்து கொண்டு அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு இயக்கமாகும். கிருஷ்ணர் இங்கில்லையே, நான் எப்படி அவரை சரணடைய முடியும் என ஒருவர் கேட்கலாம். ஆனால் கிருஷ்ணரின் போதனையான பகவத்கீதை இருக்கும் போது கிருஷ்ணர் இல்லை என நாம் எவ்வாறு கூற முடியும்? கிருஷ்ணர் வரம்பற்றவர், பூரணமானவர் என்பதால் அவரது போதனைகள் அவரிலிருந்து மாறுபட்டவை அல்ல. கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணரது வார்த்தைகளுக்கும் எவ்வித வித்தியாசமும் இல்லை. அதுவே வரம்பில்லா மெய்ப்பொருள் என்பதின் பொருளாகும். சார்புடைய இவ்வுலகில் தண்ணீர் என்ற சொல்லும் தண்ணீர் என்ற பொருளும் வெவ்வேறானவை. தாகம் எடுக்கும் போது வெறுமனே தண்ணீர் தண்ணீர் என்றால் நமது தாகம் அடங்குவதில்லை. உண்மை நீர் தேவைப்படுகிறது. அதுவே சார்புடைய உணர்வு மற்றும் உலகின் இயற்கை தன்மையாகும். ஆனால் ஆன்மீக உலகில் ஆன்மீக உணர்வில் பெயருக்கும் பொருளுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை. உதாரணமாக நாங்கள் ஹரே கிருஷ்ணா என்று உச்சரிக்கிறோம். கிருஷ்ணரும் அவரது பெயரும் வேறென்றால் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சதா உச்சரிப்பதனால் நாங்கள் எப்படி மனநிறைவடைய முடியும்? இதுவே நிரூபணமாகும். ஜான் ஜான் என்று ஒரு சாதாரண பெயரை சில முறைகள் உச்சரித்தவுடன் அலுத்துவிடும். ஆனால் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை இருபத்தி நாலு மணி நேரம் உச்சரித்தாலும் அலுப்பதில்லை, களைப்படைவதும் இல்லை. இதுவே வரம்பில்லா மெய்ப்பொருளின் ஆன்மீக தன்மையாகும். இது நடைமுறைக்கு உகந்தது, எவரும் பின்பற்றக்கூடியது. எனவே கிருஷ்ணர் அவரது வார்த்தைகளின் மூலமாகவும் பிரதிநிதிகளின் மூலமாகவும் எப்பொழுதும் இருக்கிறார். எனவேதான் நாங்கள் பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறியுள்ள கட்டளைகளை ஏற்று அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதிகளிடம் சரணடையும்படி அனைவருக்கும் அறிவுறுத்துகிறோம். எனவே நாம் போலி குருவை தவிர்த்து உண்மையானதொரு குருவை ஏற்க வேண்டும். இதையே கிருஷ்ணரும் பகவத்கீதையில் அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.